ஒரு சூப்பரான இடங்க. 9.5 ஏக்கர் ஃப்ரீ சர்வீஸ் கிணறோட இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவேன். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டு தான் ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோலையே சொல்கிறேன். 9.5 ஏக்கருக்கும் தனி ஃப்ரீ சர்வீஸ் கிணறுங்க. நேரில் வாங்க, விவசாயம் பார்க்க அருமையான ஒரு சூப்பரான இடங்க. இந்த மண்ணுக்கு தென்னெல்லாம் நல்லா வருங்க. தென்னை வைக்கலாம், காய்கறி வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் போடலாம். நல்ல விவசாயம் பார்க்க ஆர்வம் உள்ளவங்க நேரில் வாங்க. இந்த இடம் விவசாயத்துக்கு ஆகும். ஒரு சூப்பரான இடங்க. தனி கிணறு அந்த இருக்கு பாருங்க, ஜூம் பண்ணி காட்டியா. ஃப்ரீ சர்வீஸ் ரூம் கிணறோட இருக்குது, சர்வீஸோட இருக்குங்க. நேரில் வாங்க, அப்படி நீங்கள் இந்த இடத்த விவசாயம் பார்க்கலாம். இடமும் பார்த்தீங்கன்னா நல்லா உழவடிச்சு போட்டிருக்காங்க. இதான் இடம். அந்த லாஸ்ட் பனை வரைக்கும் இருக்குது. நல்லா உழவடிச்சு சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காங்க. இந்த புரட்டாசியில் விதப்புக்காக உழவடிச்சு போட்டிருக்காங்க. புரட்டாசி 3ஆம் சனிக்கு அப்புறம் மழை பெய்யும். மழை பெஞ்சா ஃபுல்லாக மக்காச்சோளம் தான் இந்த ஏரியா ஃபுல்லாக போடுவாங்க. நம்ம இடத்துல கிணறு இருக்கிறனால நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி வேறு என்ன வேணாலும் இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி உருவாக்கலாம். ஒரு சூப்பரான இடம், நல்ல சொத்து. இடத்து மேலே எந்த லைனும் போகல, டவர் லைன்லாம் போகல. இந்த பக்கம் இந்த பனை தான் போலி, இந்த பனை தான் போலி. நேரில் வரும்போது பாருங்கள், ஒரு சூப்பரான இடம். கரிசக்காடு தான். நம்ம இடத்து பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது. அவங்களாம் நல்ல விவசாயம் பார்க்காங்க. அந்த மாதிரி இடத்த வந்து விவசாயம் பார்க்கணும். சூப்பரான இடம், நல்ல விவசாயம் பார்க்க ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும் வரவும். சூப்பர் இடம். நல்ல ஒரு மாடு ஆடு கோழி எல்லாம் வளர்த்து சும்மா ஜம்முன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போட்டு அழகாக உருவாக்கலாம். இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி வில்லேஜ். நம்ம தூத்துக்குடியிலேருந்து மதுரை போகிற பைபாஸ்லேருந்து கரெக்டாக இங்கே வர்றதுக்கு ஒரு 4.5 கிலோமீட்ரு. 4.5 கிலோமீட்டரில் கொஞ்சம் தூரத்துக்கு நமக்கு மங்கம்மா சாலை பாதை இருக்குது. அப்புறம் அதுலேருந்து ஒரு 100 மீட்டருக்கு வண்டி பாதை, அதாவது நிலவியல் பாதைன்னு சொல்லுவாங்க, ஒரு 10 அடி பாதை. இடத்து ஓனர் கார் அந்த அன்றைக்கி வருங்க. அந்த காரு நம்ம இடத்து ஓனர் அவர் ஓனர் கார் தான். அங்கே வரைக்கும் கார் வந்துடும். அதுக்கு அங்கிட்டு ஒரு 200 அடிக்கு நம்ம நடந்து வந்தால் போதும். நிலவியல் பாதை, வண்டி பாதை பழங்கிக்கிடலாம். அந்த பாதையை வந்து நம்ம பழங்கிக்கிடலாம். ஆனால் எஃப்எம்பியில் வராது. சூப்பரான இடம். ரெண்டே கையெழுத்து, நேரடி ஓனர் தான். ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுரு தான். திரும்ப ஒரு இடத்த காமிச்சிரியா. இதுதான் இடம். நல்லா உழவடிச்சு ஜம்முன்னு போட்டிருக்காங்க. கரிசக்காடு தான். ஃப்ரீ சர்வீஸ் கிணறோட இருக்குது. அழகாக விவசாயம் பார்க்கலாம். நேரில் வாங்க. நிறையா பேர் விவசாயம் பார்க்க லோ பட்ஜெட்டில் இடம் கட்டியே கொண்டாந்தாச்சு. இந்த பக்கம் இதான் பொலி, இந்த பனை தான் பொலி. நல்ல இடம், நல்ல சொத்து, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி வில்லேஜ் தான். இந்த 9.5 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் 6 லட்சம். ரேட்டு பேசலாம்.